தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். கடவுளின் சக்தி வாய்ந்த போர்வீரனே, பரலோக படைகளின் தலைவரே, புனித மிக்கேல் தூதரே, உம்மை வணங்கி ஜெபிக்க இன்று எங்களை அழைத்ததற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறோம். சாத்தானை வெற்றி கொண்ட வீரனே, தீமைக்கு எதிராக போரிடும் வல்லமையுள்ள தூதரே, உம்முடைய பாதுகாப்பை நாங்கள் இன்று வேண்டுகிறோம். புனித மிக்கேல் தூதரே, எங்கள் குடும்பங்களை சூழ்ந்துள்ள பிசாசின் சகல தீய சூழ்ச்சிகளையும் செயல்களையும் சாத்தானின் வஞ்சகங்களையும் தடுத்து நிறுத்தவும். உமது பிரகாசமான வாளினால் எங்கள் வாழ்வில் நுழைய முயலும் எல்லா பொல்லாத ஆவிகளையும் துரத்தியடித்து கர்த்தருடைய பாதுகாப்பின் கீழ் எங்களை வழிநடத்தவும். பரலோக படைகளின் தளபதியே, எங்கள் எண்ணங்களை தூய்மையாக்கி எங்கள் இருதயங்களை சாத்தானின் சோதனைகளில் இருந்து காத்தருளும். எங்கள் வீடுகளில், எங்கள் பணியிடங்களில், எங்கள் பயணங்களில் எங்கு சென்றாலும் உமது பாதுகாப்பு எங்களுடன் இருக்கட்டும். தீய சக்திகளின் தாக்குதலில் இருந்து, நோய்களில் இருந்து, விபத்துக்களில் இருந்து, எல்லா ஆபத்துக்களில் இருந்தும் எங்களை பாதுகாத்து காவல் புரியும். வல்லமையுள்ள தூதரே, உமது வாள் எங்கள் குடும்பத்தை சூழ்ந்து பாதுகாப்பு அரணாக இருக்கட்டும். சாத்தானும் நரகத்தில் அலையும் பிற பொல்லாத ஆவிகளும் ஆத்துமங்களை அழிக்க உலகெங்கும் சுற்றித் திரிகின்றன. அவர்களை தேவசக்தியினால் நரக அக்கினியில் தள்ளி எங்களுக்கு வெற்றியை அருளும். புனித மிக்கேல் தூதரே, இன்றைய நாளில் எங்கள் முன்னால் நடந்து எங்களை வழிநடத்தவும். பின்னால் நின்று காவல் புரியவும். எங்கள் இடப்புறத்திலும் வலப்புறத்திலும் மேலேயும் கீழேயும் உமது பாதுகாப்பு எங்களை சூழ்ந்திருக்கட்டும். கர்த்தராகிய சர்வவல்லவரே, உமது தூதர் மிக்கேலின் பரிந்துரையினால் எங்கள் ஜெபங்களை கேட்டருளும். எங்கள் பாவங்களை மன்னித்து எங்களை உமது சமூகத்தில் வாழ அருள் புரியும். இன்று எங்களுக்கு ஆன்மீக பலத்தையும் துணிவையும் விசுவாசத்தையும் அதிகரிக்கச் செய்யும். உலக சோதனைகளை வெற்றி கொண்டு பரலோக வாழ்வை அடைய எங்களுக்கு வழிகாட்டும். புனித மிக்கேல் தூதரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். எங்கள் அனைவரும் இயேசுவின் திருப்பெயரால் இரட்சிப்பை அடைய உமது பாதுகாப்பை வேண்டுகிறோம். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.